காலமே நீ எழுந்து கடவுளை துதி, காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் கூட நம் தெய்வாதி தேவனை நாம் ஒரு மனதோடு துதித்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. அப்படியே எல்லாரும் இருக்கிற இடங்களை கண்களை மூடி அந்த உன்னதமான தேவனுடைய மகிமையை, அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை நாம் அப்படியே துதி பலிகளை நாம் ஏறெடுத்து கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் ஆளுகை செய்கிற பரிசுத்தமுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. சேனைகளின் கர்த்தர், நீர் பரிசுத்தராய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற மகிமை நிறைந்த தெய்வமே, இந்த அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறீரே, எங்கள் மத்தியில் உலாவி கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையில் உம்மையே நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மையே நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த தேவனை நோக்கி நாம் ஒரு மனதோடு பார்த்து அவரை நாம் மகிமைப்படுத்துவோமா? நல்லா எல்லாரும் இருக்கிறவங்களை கண்களை மூடி அந்த தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அவர் நம் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். மனுஷரின் மத்தியில் வாசம் பண்ணி நமக்குள்ளாக உலாவி நம் தேவனாய் இருக்கிற அந்த நல்ல தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இது மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. சொல்லுவோமா? இது மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை தொழுகிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவை. சொல்லுவோமா? உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. எங்கள் மத்தியில், எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். சொல்லுவோம், எங்கள் மத்தியில், எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில், எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்று வாசம் செய்யும். அவர் நம்மத்தியில் வாசம் பண்ணிருக்கிறார் அல்லவா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் செய்த நன்மைகளை நினைத்து, அவர் செய்த எல்லா உபகாரங்களை நினைத்து அந்த தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். யாரும் வெறுமையாய் இருக்காதபடிக்கு நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தூய ஆவியானவரே, இந்த நாளில நீர் எங்கள் மத்தியில வாசம் பண்ணுவீராக, நீர் செயலாற்றுவீராகப்பா. அந்த நிறைவான பரிசுத்த ஆவியானவர் நீர் வரும் பொழுது எல்லா குறைகளும் எங்களை விட்டு ஓடி போகுமே. குறைகளை எல்லாம் நிறைவாக்குற பரிசுத்த ஆவியானவர் நீர் அல்லவோ ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியில் இன்றைய நாளில் இடைபடுவீராக. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நோக்கி சொல்லுவோமா?
தூய ஆவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா. வர வேண்டும் நல்லவரே வல்லவரே, வர வேண்டும் வல்லவரே வல்லவரே. தூய ஆவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா. வர வேண்டும் நல்லவரே வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே வல்லவரே. அதிகாலையில் உன் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். சொல்லுவா, அதிகாலையில் உன் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே.
சகல துதியும் கனத்தையும் மகிமையும் கர்த்தாவே உமக்கு ஒருவருக்கு மாத்திரமே நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஐயா. தொடர்ந்து நீர் எங்கள் மத்தியில் செயலாற்றுவீராக. எங்களையே நாங்கள் உம்முடைய பாதபடியில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை பொறுப்படுத்தி இந்த நாளில் எங்களை வழி நடத்துவீராக. சகல துதி கன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா. அன்பான நல்ல தேவ பிள்ளைகளே, இந்த அமைதலான நல்ல நாளின் ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்துக்காக உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லி கிறிஸ்து இயேசு நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற சொல்லி முடியாத ஈவுகளிலே சொல்லி முடியாத ஈவு என்னன்னு பார்க்கும் பொழுது, தம்மையே இந்த உலகத்தில் நமக்காக அர்ப்பணிக்க தந்தது. அது மட்டுமல்ல, அந்த பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்த சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். இந்த நாளில் கூட ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடியே அந்த சொல்லி முடியாத ஈவாக அந்த பரிசுத்த ஆவியை நம்மோடு நிலை கொண்டிருக்கும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். நீங்கள் ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிப்பதை கேளுங்கள். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணின என் வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார்கள், பயப்படாதிருங்கள். ஆண்டவர் நெருக்கத்தின் மத்தியில், பாடுகள் மத்தியில் வாழ்ந்த ஜனங்களை விடுவித்து கானானுக்கு நேராய் வழிநடத்தி செல்லும் பொழுது அவர் ஒரு உடன்படிக்கை செய்தார். நான் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பேன். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்கள் கானான் தேசத்தில் கடந்து போன பொழுதெல்லாம் அக்கினி ஸ்தம்பமாக, மேக ஸ்தம்பமாக எப்பொழுதும் நிலை கொண்டு இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவச்சனமே, இப்படிப்பட்ட ஆவியானவர் அல்லது தெய்வம் நம்ம நடுவில் உலாவ விரும்புகிறார். நிலை கொண்டு இருக்கிறது மட்டுமல்ல, நம்மளே உலாவ விரும்புகிறார். சகரியா 2:10 பாருங்க. கர்த்தர் உன் நடுவில் வாசம் பண்ணுகிறார், சீயோன் குமாரத்தியே நீ கம்பீரித்து பாடு. ஆண்டவர் நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது, வாசம் பண்ணி உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது, இன்னும் புதிய ஏற்பாட்டின் பகுதியில் 2 கொரிந்தியர் 6:16 பாருங்க. அவர் நமக்குள்ளால உலாவிக் கொண்டிருக்கிறார். வாசம் பண்ணி உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும் என்று சொல்லி சில காரியங்களை இந்த நாளில் உங்களுக்கு வெளிப்படுத்தி தந்து உங்களோடு இணைந்து அந்த ஆவியானவர் உங்களை விட்டு விலகாதபடி கைவிடாதபடிக்கு அந்த விலையேற பெற்ற பரிசுத்த ஆவியை நீங்கள் பத்திரப்படுத்தி கொள்ளும்படிக்கு உங்களுடைய அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர் அவர்கள் மேல் கெடியாய் இருப்பார், பூமியில் உள்ள தேவர்களையெல்லாம் மெலிந்து போக பண்ணுவார். அப்பொழுது தீவுகளில் உள்ள சகல புறஜாதிகளும் அவரவர் தங்கள் ஸ்தானத்திலிருந்து அவரை பணிந்து கொள்வார்கள். அநேக தேவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பூமியில் உள்ள தேவர்களையெல்லாம் செயலற்று போக பண்ணுவேன், மெலிந்து போக பண்ணுவேன். அப்படி பூமியில் உள்ள தேவர்கள் மெலிந்து போக பண்ணும் பொழுது பல தீவுகளில் இருக்கக்கூடிய, பல நிலைகளில் இருக்கக்கூடிய ஜனங்கள் ஓடோடி வந்து கர்த்தரே மெய்யான தெய்வம் என்று சொல்லி அறிந்து கொள்வார்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம், அருமையான தேவ ஜனமே, அது மட்டுமல்ல, சகரியா தீர்க்கதரிசி 13வது அதிகாரம் 1வது வசனத்தை பாருங்க. அங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுது, அசுத்த ஆவிகளை தேசத்திலிருந்து நான் போய்விட பண்ணுவேன். ஆண்டவர் நம்மோடு நிலை கொண்டு வாசம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது, உலாவி கொண்டு இருக்கும் பொழுது, அந்த நாம் வாழக்கூடிய இடத்தில் உள்ள அசுத்த ஆவிகள் அந்த தேசத்தை விட்டு கடந்து போகும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை பாருங்க. இக்கட்டுகள் நெருக்கங்கள் வரும் பொழுது அவர் நமக்கு அரணான கோட்டையாக இருந்து நம்மை பாதுகாப்பார். இன்னும் நீங்கள் செப்பனியா 3:15 நீங்கள் பாருங்கள். ஆண்டவர் சொல்றார், உன் ஆக்கினைகளுக்கு காரணமாயிருக்கிற சத்துருவை விலக்கி, உன் ஆக்கினைகள் அகற்றி, உன் சத்துருவை விலக்கி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருப்பார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். ஆண்டவர் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது தீங்கு வராதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். அருமையான தேவச்சனமே, இன்னும் ஆண்டவர் நம் மத்தியில் வாசம் பண்ணும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தை பார்க்கும் பொழுது, உன் கை விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்களெல்லாம் சங்கரிக்கப்படுவார்கள். நாம் பலன் கொண்டு எழும்புவோம், சத்துருக்களெல்லாம் சங்கரிக்கப்படும்படிக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே நமக்கு செயலாற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் நீங்கள் பாருங்கள், கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அதிசயங்களை காண பண்ணுவார் என்று சொல்லி மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் 7வது அதிகாரம் 15வது வசனம் சொல்கிறது. ஆம், அருமையான தேவஜனமே, இப்படிப்பட்ட மகத்துவமான தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் பாக்கியமுள்ளவர்கள். ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். பரிசுத்த ஆவியானவரை ஊற்றி தந்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு நாம் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதெல்லாம் அந்த கர்த்தரே ஆவியானவர். அந்த ஆவியானவர் நமக்கு விடுதலை தருவார். அந்த ஆவியானவராலே நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்பட்டு தேவனோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமல்ல, சகரியா 4:6 படி உங்களுடைய பலத்தினாலல்ல, பராக்கிரமத்தினாலல்ல, தேவனுடைய ஆவினாலே நாம் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும் என்று சொல்லி உங்கள் திட நம்பிக்கையோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணின இது போல கர்த்தர் நம் நடுவில் வாசம் பண்ணி கொண்டிருப்பார், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி இந்த நாளிலே உங்களை திடப்படுத்தி கொண்டு இந்த காலை நேரத்தில் உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். ஹல்லேலூயா. அன்பான தெய்வமே, நீர் சர்வ வல்லமை உள்ளவர். தம்மையே இந்த உலகத்துக்கு பிதாவானவர் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். உம்முடைய பரிசுத்த ஆவியானவராய் எங்கள் மத்தியிலே நிலை கொண்டிருப்பேன், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி எங்களுக்கு உடன்படிக்கை செய்திருக்கிறீரப்பா. இந்த காலை நேரத்தில் எங்களை ஆசீர்வதிப்பது எங்கள் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறதப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டு கொண்டான் என்று சொல்லி ஆண்டவரே எண்ணாகமம் 24:1 பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இப்பொழுது ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாலையும் ஹல்லேலூயா வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லா இருளின் ஆதிக்கங்களும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயர்ந்த நாமத்தினாலே, வல்ல தேவனுடைய நாமத்தினாலே ஹல்லேலூயா அப்புறப்பட்டு போகும்படியாய் ஜெபிக்கிறோம். பூமியில் உள்ள தேவர்கள் எல்லாம் மெலிந்து போக பண்ணுவேன். ரிபோ நோக்கோ ரோதி ஷிகாரபா பாபா ஓ ரோதி ஷிகரபா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொல்லி அது பரலோக சிங்காசனத்தில் வீற்றிருந்து பூலோகத்தில் மனுமக்களை நோக்கி பார்த்து எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய மகத்துவம் ஒவ்வொரு கூடாரங்களுக்குள்ளாலே இறங்கி செயலாற்றும்படியாய் செபிக்கிறோம். எல்லா இருளின் ஆதிக்கங்களும் குடும்பத்தை விட்டு வெளியேறி போகும்படிக்கு ரிமோனோ கா டச் அபா ரூதாபா ரீபா ரபா. ஏன் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் அப்படியே வாசம் பண்ணும்படியாய் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்படியே வாசம் பண்ணும் பொழுது பூமியில் உள்ள தேவர்கள் எல்லாம் மெலிந்து போக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரேப்பா. அப்படியே அசுத்த ஆவிகளை இந்த இயல்கையை விட்டு அப்புறப்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. எந்த பிள்ளைகள் எந்தெந்த அசுத்த ஆவிகளினால அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ இப்பொழுது இந்த இடத்திலிருந்து உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல செயலாற்றும்படிக்கு என் தேவனுடைய நாமத்தில் ஜெபிக்கும் பொழுது ஒரு அக்கினி அந்த இடத்துல விழும்படியாய் ஜெபிக்கிறோம். மோசே ஹல்லேலூயா கோலை எடுத்து, அபிஷேகம் பண்ணப்பட்ட கோலை எடுத்து வானத்துக்கு நேராய் உயர்த்தி பிடித்த பொழுது கல்மழையும் அக்கினியுமாய் அங்கே விழுந்து பூமியிலே பற்றி பிடித்தது. ரிமோனோகா ஜரகோட்டானி பாரபா லப ரபா ஓராதி ஷரியா. உம்முடைய அக்கினியாய் இறங்கி வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளாலையும் தேவன் வாசம் பண்ணி நிறைவான பரிசுத்த ஆவியானவர் அங்கே வாசம் பண்ணி குடும்பத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களும் எரிக்கப்பட்டு பட்சிக்கிற அக்கினி போரக்கதரா ஷரியா போ. அப்பா நீர் இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாய் இருந்து ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை எல்கை விட்டு விலக்கி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருப்பேன், உனக்கு இனி தீங்கு வராது. ரிபோ டச் போரா க்னாபோ ருதிஷாரியா. நிந்தைகளை புரட்டி தள்ளி அற்புதங்களை அடையாளங்களை செய்யக்கூடிய தெய்வீக மகிமையை ஒவ்வொரு குடும்பங்களையும் இறங்கி செயலாற்றும்படியாய் செபிக்கிறோம். ஆழ்வி கண்மலைகளை பெயர்க்கிற ஒரு வல்லமையை குடும்பத்துக்குள்ளால இறங்கும்படியாய் செபிக்கிறோம். நிந்தைகளை புரட்டி தள்ளும்படியாய் செபிக்கிறோம். ஆக்கினைக்கு காரணமாய் இருக்கிற சத்துருவை விலக்கி ரூ டச் அபா ரூஜா நாகு ரபானா ராபா பொறி டச் ஆளுகை பெரிய பர்வதமே எம்மாத்திரம். அப்படியே பிள்ளைகளுடைய நிந்தைகளை நீர் புரட்டி விட்டபடியால் நம்மை சோத்திரப்பா. ஆளு அரணான கோட்டையாய் இருக்கிறபடியா சோத்திரம். நீர் வாசம் பண்ணி நிலை கொண்டு இருக்கிறபடியா சோத்திரம். அசுத்தாவி உள்ளே நுழையாதபடி அக்கினி மதிலும் கோட்டையுமாய் இருக்கிறபடியா சோத்திரம். கூடாரத்தின் மேல ரகசிய ஆளுகை இருக்கிறபடியா சோத்திரம். சத்துரு உள்ளே நுழையாதபடி பாதுகாக்கிறபடியா சோத்திரம். ஹல்லேலூயா. அப்படியே அதிசயங்களை காண பண்ணுகிறபடியா சோதரம். என் தெய்வமே, இந்த நாட்களில் நல்ல சாட்சி கேட்க கிருபைதாப்பா. நோய்கள் எல்கை விட்டு மாறி அப்படியே மக்கள் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல வாழ்வை இந்த நாட்களில் நீர் கொடுத்து இவர்களை வித்தியாசமான வாழ்வு வாழும்படிக்கு ஆலே பிரிவினை நடிச்சவர்களெல்லாம் தகர்த்து என் ஆண்டவர் கன்மலைகளை பெயர்த்து எறிந்து பெரிய காரியங்களை செய்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரம். எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரங்களையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்டோம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமான நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நீங்கள் உறுதியாக வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய திரியேக தெய்வம் அருள் புரிவாராக. ஆமென், ஆமென், ஆ ஆ ஆ ஆமென்.